வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு VC Math 24 channel சார்பாக வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். நம்முடைய VC Math 24 சேனலில் தொடர்ந்து TNPSC மாணவர்களுக்கு ஓகே கணிதம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை ஓகே மற்றும் தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள், வருங்கால தேர்வுகளில் எவ்வாறெல்லாம் TNPSC maths questions கேட்கலாம் அப்படிங்கிற கோணத்தில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம், வீடியோஸ் கொடுத்துட்ருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணக்கூடியது ஒரு இயர் கொஷின், அதாவது ஒரு ஆண்டு ஓகே மென்சுரேஷன் அளவியல் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வியை தான் நாம் இந்த இதில் பார்க்க போகிறோம். என்ன ரீசன் அப்படின்னா, நாம் வந்து பார்த்திங்கன்னா 8th வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மேக்ஸையும் ஈஸியாக பார்த்துருவோம். பட் 10th standard level, அதாவது 3Dன்னு சொல்லுவாங்க, ஓகே 3 டைமென்ஷனல், ஓகேங்களா, அந்த கொஷின்ஸ்லாம் நம்ம மோஸ்ட்லி வந்து நம்ம ரிவிஷன் பண்ணுறதில்ல. அதனால் அதில் வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் எவ்வளோ எளிமையாக கேட்டிருக்காங்க, என்னென்ன ஃபார்முலாஸ் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஃபார்முலாஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோஸும் நம்ம இதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கோம் நம்ம சேனலில், பார்க்காதவங்க பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளவும். இப்போ நம்ம இதில் பார்க்கலாம். ஒரு திண்ம நேர்வட்ட கூம்பின் கன அளவு 1782 கன சென்டிமீட்டர். அதாவதுங்க திண்மனா சாலிட்னு சொல்லுவாங்க, நேர்வட்ட கூம்பு, கூம்புன்னா உங்களுக்கு தெரியும் கோன். ஓகே, இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, கோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோனுடைய கன அளவு கொடுத்துருக்காங்க. கன அளவு ஓகே என்ன கொடுத்துருக்காங்க, கன அளவு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த கன அளவு என்பது 1782 கன சென்டிமீட்டர் கியூப்னு வரணும். ஓகே, 1782, சரிங்களா. அடுத்தது இதனுடைய உயரம். இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கூம்பு இருக்குது. அந்த கூம்பினுடைய மொத்த கன அளவு, கன அளவுனா இதில் எவ்வளோ பிடிக்குங்கிறது தான் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. இப்போ இதை வந்து பார்த்தோன்னா ஒரு தொட்டி ஷேப்பில் இருந்தால் எவ்வளோ தண்ணி பிடிக்கும், இதே இப்போ ஐஸ்கிரீம் கப்பாக இருந்துச்சுன்னா இதில் எவ்வளோ ஐஸ்கிரீம் நம்ம ஃபில் பண்ண முடியும், அதுதான் கன அளவு என்பது. இதனுடைய கொள்ளளவு, எவ்வளவு கொள்ளும், அதுதான் கொள்ளளவு, சரிங்களா. இப்போது இதனுடைய உயரம் என்ன சொல்லியிருக்காங்க, உயரம்னா வெர்டிக்கல் ஹைட். உயரம் என்பது H is equal to 21 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. இதிலிருந்து இதனுடைய ஆரம் கண்டுபிடிக்கணும். ஆரம் என்பது என்ன, ரேடியஸ். ரேடியஸ் என்பது என்ன, ஆறுன்னு சொல்லுவோம், சரிங்களா. இந்த ரேடியஸை நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம இந்த மாதிரி கேள்விகள் வந்துச்சுன்னா மைண்டில் ஒரு கான்ஸ்டண்ட்டான ஃபார்முலாஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது கன அளவு, பரப்பளவு, ஓகே பெரிமீட்டர், ஓகே சுற்றளவு, இந்த மாதிரி மொத்தமான மதிப்புகள் ஏதாச்சும் கொடுத்தாங்க அப்படின்னா முதல்ல அதற்கு உண்டான ஃபார்முலாஸ் என்னவோ அதை அப்ளை பண்ணிங்கனாவே உங்களுடைய ஆன்சர்ஸ் கிடச்சிருங்க. ஓகே, உதாரணத்துக்கு பாருங்களேன், கன அளவு 1782ங்களா, அந்த கன அளவுக்கு ஃபார்முலா என்னன்னு பாருங்களேன், 1/3 pi r square h. Okay, 1/3 pi r square h. இதுதான் நம்ம கன அளவு கண்டுபிடிக்கிற கூம்பினுடைய ஃபார்முலா.
அப்போ இதனுடைய மொத்த வேல்யூ 1782. இதில் வந்து பாருங்கள், 1/3 பையனுடைய மதிப்பு தெரியும் 22/7, ஆறுனுடைய மதிப்பு நமக்கு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஹெச் என்பது உயரம், உயரம் என்பது நமக்கு 21ன்னு கொடுத்துருக்காங்க. Right answer 1782. Okay, இடது பக்கம் பாருங்களேன், 1 7 7, இங்கே மேலே நியூமரேட்டரு 3 7 21, இந்த 3க்கு 3 என்ன ஆகிடுங்க, கேன்சல் ஆகிடும் இல்லையா? அப்போ மிச்சம் இருக்கிறது 22 பெருக்கல் ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 1782. இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஆரம். ஆரம் என்பது என்னது? ரேடியஸ் இல்லையா? ஆரம் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ஆர் ஸ்கொயர் கண்டுபிடிச்சிடும், அதில் ஆர் கண்டுபிடிச்சிக்கலாம். 1782 இங்கே வந்து 22 என்பதில் பெருக்கில் தானங்க இருக்குது. பெருக்கில் இந்த பக்கம் கொண்டு போனால் என்னவா மாறும்? வகுத்தலாக மாறும். பாருங்கள், டைரெக்டாக உங்களால் சிம்பிளிஃபை பண்ண முடியலன்னா கூட பரவாயில்லை, சில ஓகே மாணவர்களால் டைரெக்டாக சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்போ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, 22 17 22 இல்லை, அப்போ 178 எடுத்துக்கலாம். 178 அப்படின்னா எத்தனை டைம் எடுக்கலாம் பாருங்கள் உங்களுக்கு. ஓகே, இப்போது ஒரு 7 டைம் எடுக்கலாங்களா? 7 2 14க்கு 4 மிச்சம் 1, 7 2 14 1 ஒரு 15. ஓகே, இதோட 22 சேர்த்துனீங்களா 6, 8 டைம் எடுக்கலாங்க, மன்னிக்கணும், 8 டைம் எடுக்கலாம். 8 2 16க்கு 6 மிச்சம் 1, 8 2 16 1 17. அப்போ 176 மிச்சம் எவ்வளோ இருக்குது? 2ங்களா? 2. அப்போ 1 ஓர் 22 22. அப்போ ஆர் ஸ்கொயர் என்பதனுடைய மதிப்பு 81. இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஸ்கொயர் ரூட் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது. அதனால் என்ன பண்ணலான்னா, இந்த இடது பக்கம் ஆர் ஸ்கொயர் என்பது 6 பெருக்கல் 6ன்னு எழுதலாமா? அதே மாதிரி இந்த 81 எந்த ரெண்டு நம்பரோட பெருக்கலால் எழுதலான்னு பார்த்தீங்கன்னா 9 பெருக்கல் 9ன்னு எழுத முடியும் தானே. 9 9 என்ன உங்களுக்கு 81ன்னு மாறிடும். சரியா? அப்போ ஆர் என்பது ஓகே என்னவா இருக்கும்? 9ஆக இருக்கும். ஆர் என்பது என்ன சொல்லுவோம் நாம்? ஆரம். சரிங்களா? அப்போது ஆப்ஷன் டி என்பது சரியான விடை. ஓகே, ஸோ 3D டைமென்ஷனுடைய ஓகே கொஷின்ஸும் இப்போது நமக்கு வந்து அடிக்கடி தேர்வுகளில் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எப்போ பாரு சுற்றளவு, பரப்பளவு இந்த மாதிரி கேள்விகள் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் தாண்டி நமக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 3D ஷேப்ஸில், அதாவது வந்து சிலிண்டர், கூம்பு, கோணு, கனசதுரம், கன செவ்வகம் இந்த மாதிரி கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனுடைய ஃபார்முலாஸை கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, நன்றி.